ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நான் தமிழரசன். நீங்கள் பார்க்குறது கோவை ட்ரேடர் யூடியூப் சேனல். நம்ம யூடியூப் சேனலில் தினமும் ட்ரேடிங் செய்கிறதுக்கு தேவையான important news, market updates, mutual fund, F I Is bulk investment and individual ஸ்டாக்ஸோடைய corporate actions, quarterly results, break outs, price action trading methods இதை பற்றி தான் ஷேர் பண்ணுறோம். அண்ட் கூடவே நம்ம சப்ஸ்கிரைபர்ஸ் கேட்குற கொஸ்டின்ஸ் அண்ட் டவுட்ஸ்க்கு ஆன்சர் பண்ணுறோம்.
அனைவருக்கும் வணக்கம். இன்று ஜூன் முப்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. இந்த வீடியோடைய தொடக்கத்தில் நல்ல செய்தியை சொல்லி ஆரம்பிக்க போகிறேன். அது என்னன்னா, இந்தியாவுடைய ஜிடிபி எட்டு சதவீதம் உயர்ந்திருக்குங்க. ஸோ என்னடா எட்டு சதவீதம் பெரிய விஷயமான்னு கேட்டீங்கன்னா, ஆமாம், இந்தியாவுடைய ஜிடிபி எட்டு சதவீதம் உயர்ந்திருக்கு அப்படின்னா அது பெரிய விஷயம்தான். கன்சிஸ்டண்ட்டாக நம்மளுடைய ஜிடிபி வளர்ந்துக்கிட்டு தாங்க இருக்குது. உலக அளவில் என்ன தான் வார் ப்ரெஷர் இருந்தாலும் இல்லை இன்ஃப்ளேஷன் இருந்தாலும் நம்மளுடைய ஜிடிபி கன்சிஸ்டண்ட்டாக உயர்ந்துக்கிட்டே வர்றது நல்ல விஷயம்தான். உதாரணத்துக்கு இதே மாதிரி ஜிடிபி வந்து உயர்ந்துக்கிட்டே போச்சு அப்படின்னா, இந்த கான்ஸ்டண்ட்டான லெவலில் உயர்ந்துச்சுன்னா ரெண்டாயிரத்தி ஐம்பதுக்குள்ளே நம்மளுடைய ஜிடிபி ஒட்டு மொத்தமாக முப்பத்தஞ்சு ட்ரில்லியனை எட்டி பிடிக்கணும்னு எக்ஸ்பர்ட் சொல்கிறாங்க. என்னதான் இந்தியாவுடைய ஜிடிபி வந்து உயர்ந்திருந்தாலும் மிகப்பெரிய அளவுக்கு வேலைவாய்ப்பு அப்படின்றது கிடைக்கல. கூடவே இந்திய மதிப்பும் குளோபல் லெவலில் வீக் ஆகிட்டே போகுது. ஸோ உதாரணத்துக்கு இந்த எயிட் பர்சன்டேஜ்னா என்னன்றதை சொல்லிடுறேன். இப்போ நம்ம நிஃப்டியை வந்து நம்ம எடுத்துப்போம். ரெண்டாயிரத்தி பத்துலேருந்து இன்னை வரைக்கும் கிட்டத்தட்ட கொஞ்சம் கொஞ்சமாக உயர்ந்து இருபத்தி நாலாயிரத்தி பத்து பாயிண்ட்ஸில் இருக்கான். ஸோ ரெண்டாயிரத்தி பத்துடைய லோலேருந்து நம்ம கணக்கு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னாலும் நம்மளுடைய நிஃப்டி இதுனா வரைக்கும் நமக்கு முந்நூற்றி ஐம்பது பர்சன்டேஜ் ரிட்டர்ன்ஸை கொடுத்துருக்கான். சரிங்களா? அதாவது கான்ஸ்டண்ட்டாக கொஞ்சம் கொஞ்சமாக உயர்ந்து நமக்கு இவ்வளோ கொடுத்துருக்கான். ஸோ இது வந்து காம்பவுண்டட் ரேட்டில் நடந்த ஒரு க்ரோத். ஸோ இந்த மாதிரி தான் நம்ம வந்து லாங் டேர்மையும் வந்து நம்ம பிக் பண்ணணும். அதே மாதிரி தான் நம்மளுடைய ஜிடிபியும் நம்ம வந்து கருத்தில் கொள்ளணும். உதாரணத்துக்கு நம்மளுடைய இந்திய ரூ மதிப்பு வந்து இறங்கிட்டே இருக்குது. காரணம் என்னென்னா, இந்த மாதிரி நம்மளுடைய இம்போர்ட்ஸ் வந்து ரொம்ப ஜாஸ்தி ஆயிடுச்சுங்க. ஸோ அதுக்கப்புறம் நம்மளுடைய ஏற்றுமதி குறைஞ்சிருச்சு. ஸோ எப்போ இது வந்து பேலன்ஸ் ஆகுதோ, இல்லைனா நம்மளுடைய ஏற்றுமதி அதிகமாகுதோ, அப்போது நம்மளுடைய ரூபாயோடைய மதிப்பு ஏறும். ஸோ ரூபாயோடைய மதிப்பு இறங்குறதுனால ஐடி செக்டாருக்கு ரொம்ப நல்லது, ஃபார்மா செக்டாருக்கு நல்லது. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா சிப்லா அந்த மேஜரான எல்லா ஃபார்மா செக்டர்ஸ்க்கும் பார்த்தீங்கன்னா இந்த மெடிக்கல்ஸ் மெடிசன்ஸை வந்து அதிகமாக எக்ஸ்போர்ட் பண்ணுறாங்க. அவங்களுடைய வருவாய் டாலரில் இருக்கும். அதே மாதிரி ஐடி ஃபீல்டில் பார்த்தீங்க அப்படின்னாலும் அவங்களுடைய இன்கம் எல்லாமே டாலர்ஸில் வரும். ஸோ அதனால் அவங்க ரொம்ப ப்ராஃபிட்டபுளாக இருப்பாங்க. ப்ராஃபிட் மார்ஜினும் ஜாஸ்தி ஐடி செக்டரில். பட் அதனால தான் இந்த அமெரிக்கா வந்து இன்ஃப்ளேஷன் ஆயிடுச்சு, அமெரிக்காவில் வந்து இந்த மாதிரி ரெசெஷன் வருது அப்படிங்கும்போது தொடர்ந்து இந்த நியூஸஸ்லாம் பார்த்தீங்கன்னா ஐடி செக்டருக்கு ஒரு பேட் நியூஸாக வந்துச்சு. ஸோ இப்போ சரிஞ்சு விழுந்துகிட்டு இருக்கான். ஸோ என்னதான் இருந்தாலும் பார்த்தீங்கன்னா அவனுடைய ரெவன்யூ வந்து ஸ்ட்ராங்காக போகுது. உலக அளவில் பார்த்தீங்கன்னா இப்போது டாலர் ஸ்ட்ராங் ஆகிட்டே வர்றான். ஸோ அதெல்லாம் ஒரு மெஷர்ஸாக இருந்தாலுமே பார்த்தீங்கன்னா ஐடி செக்டரில் ஒரு நல்ல பாசிட்டிவ் ட்ரெண்ட் வருது. ஸோ இன்ஃபோசிஸை பொறுத்த வரைக்கும் நீங்கள் வெயிட் பண்ணணும். பொசிஷன் என்ட்ரி ஆயிரத்தி அறநூற்றி எண்பத்தி ஏழில் வரும். ஸோ இதே மாதிரி பார்த்தீங்கன்னா நம்ம ஃபார்மா செக்டரையும் எடுத்துக்கலாம். ஓகேங்களா? ஸோ இந்த வீடியோட மெயின் கண்டென்ட்டாக இருக்க போது ஐஆர்எஃப்சி. நம்ம சப்ஸ்கிரைபர் மட்டும் இல்லை, நிறைய பேர் நிறைய சேனலில் கேட்டு வச்சுருக்கீங்க ஐஆர்எஃப்சியை லாங் டேர்முக்கு பிக் பண்ணலாமான்னு. டெஃபினட்டாக என்னோடய ஆன்சரை கொடுக்கறதுக்கு முன்னாடி இதோட கோர் பிஸ்னஸ் என்னன்றதை தெரிஞ்சுக்கணும். இதோடைய கோரான ஒரு பிஸ்னஸ் என்னென்னு கேட்டிங்கன்னா ஃபினான்ஸ் பண்ணுறது. நார்மலான ப்ரைவேட் கிளைண்ட்ஸுக்கு கிடையாது. இவங்களுடைய மேஜரான கிளைண்ட்ஸே ஸ்டேட் ஓன்டு இந்த ரயில்வே செக்டார் கம்பெனிஸ் தான். உதாரணத்துக்கு ரயில் விகாஸ் நிகாம் லிமிடெட், ரயில்டெல், பிவாவ் ரயில்வே கார்பரேஷன் லிமிடெட், கோகல் ரயில்வே கார்பரேஷன். ஸோ இவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா மேஜரான ஒரு கிளைண்ட்ஸாக இருக்காங்க. சரிங்களா? ஸோ பட்ஜெட் வந்து ஒதுக்கப்படும் போது ரயில்வே செக்டருக்கு தனியாக பட்ஜெட் ஒதுக்குவாங்க. அது பத்தாத போது பட்ஜெட் தேவைப்படும் போது இவங்ககிட்ட தான் வந்து நிற்பாங்க. அவங்களுடைய ஃபஸ்ட்டு சாய்ஸ் ஐஆர்எஃப்சி தான். ஸோ இதனால் இவனுக்கு கிளைண்ட் பேஸ் நல்லா இருக்குது, பிஸ்னஸும் நல்லா போகும். கூடவே பார்த்தீங்கன்னா இந்த ரயில்வே செக்டருக்கு எந்த மாதிரி ஃபண்டிங் பண்ணுறான் அப்படின்னா, இப்போ புதுசு புதுசாக ப்ராஜெக்ட்ஸ்லாம் வரும், டெண்டரில் விடுவாங்க இல்லைங்களா? ஸோ அந்த டெண்டருக்கான காசு எங்கேருந்து வருது அப்படின்னா, ஸோ அந்த இது இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் ரீடெவலப்மெண்ட் காசு எங்கேருந்து வருதுன்னா இவங்ககிட்டேருந்து ஃபினான்ஸ் வாங்குவாங்க. உதாரணத்துக்கு இப்போ வந்தே பாரத் ரயில் வந்துச்சு. ஸோ அதுக்கான ட்ராக்கு, அதுக்கான கோச்சஸ், அதுக்கப்புறம் வேகான்ஸ், சிக்னலிங் எக்யூப்மெண்ட்ஸ் எல்லாமே இவனுடைய ஃபினான்ஸின் பேரில் தான் நடக்கும். சரிங்களா? ஸோ அதனாலே இவனுக்கு பிஸ்னஸ் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. இவனுடைய லாஸ்ட் குவார்ட்டர் எடுத்து பார்க்கும்போது நெட் ப்ராஃபிட் இருபத்தி சாரி முப்பத்தி நாலு சதவீதம் உயர்ந்து கன்சாலிடேட்டட் நெட் ப்ராஃபிட் ஆயிரத்தி எழுநூற்றி பதிமூணு கோடியாக இருந்திருக்கு. ஃபினான்சியல் இயர் இயரில் இவன் என்ன தான் ப்ராஃபிட் நல்லா காமிச்சிருந்தாலும் இவன் பண்ண முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா எக்ஸ்பென்சஸை ரொம்பவே குறைச்சிருக்கான். ஃபினான்சியல் இயர் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் இவனுடைய எக்ஸ்பென்சஸ் சுமார் நாலாயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி அஞ்சு கோடியாக இருந்துச்சு. ஆனால் இந்த வருஷம் ஜனவரி டு மார்ச் நிலையில் நாலாயிரத்தி எழுநூற்றி அறுபது கோடியாக தான் இருந்திருக்கு. இதில் கிட்டத்தட்ட இரநூறு கோடி கம்மி பண்ணியிருக்கான் எக்ஸ்பென்சஸை. கூடவே அவனுடைய ரெவன்யூ பார்த்தீங்கன்னா உயர்ந்திருக்கு. அதாவது இன்ட்ரெஸ்ட் இன்கம் அப்படின்னு சொல்லுவாங்க. முப்பது கோடியாக இருந்த இவனுடைய இன்கம் ஆறாயிரத்தி நானூற்றி எழுபத்தி ஏழு கோடியாக உயர்ந்திருக்கு. ஸோ இவனுடைய பியர்ஸ்ன்னு பார்க்கும்போது பார்க்கும்போது பிஎஃப்சி, ரெக் லிமிடெட்லாம் வருவாங்க. ஸோ ஃபஸ்ட் இடத்துல இருக்க பிஎஃப்சி பார்த்தீங்கன்னா அவங்களுடைய மார்க்கெட் கேப் ஒரு லட்சத்தி அறுபதாயிரத்தி எண்பத்தி ஏழு கோடி. பட் அதே நேரத்தில் ஐஆர்எஃப்சி வருது ரெண்டு லட்சத்தி இருபத்தி ஏழாயிரத்தி நூற்றி நாற்பத்தி மூணு கோடிகள் ரூபாய். ஸோ ஐஆர்எஃப்சி வந்து ரயில்வே மினிஸ்ட்ரி கீழே வருவான். பிஎஃப்சி இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் ஃபினான்ஸ் அந்த செக்மெண்ட்டில் வருவான். ரெக் லிமிடெடும் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி பவர் ஃபினான்ஸ் லைனில் தான் வருவான். ஸோ எல்லாம் பார்த்தீங்கன்னா ஸ்டேட் ஓனடு ஃபினான்ஸ் கம்பெனின்னு வச்சுக்கோங்க, எல்லாமே என்பிஎஃப்சின்னு வச்சுக்கோங்க. ஸோ இதில் இவங்க எல்லாருமே கொடுத்த ரிட்டர்ன்ஸ், உதாரணத்துக்கு பிஎஃப்சிலாம் பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல ஒரு ஏற்றத்தில் அடைஞ்சு உட்காந்துட்ருக்கான். ஸோ இவன்லாம் ஏறுவானா, ஒரு நூற்றி ஐம்பது ரூபா இரநூறுவா வருவானா அப்படின்னு நம்ம எதிர்பார்த்துட்டு இருக்கும்போது you turn போட்டு மேலே போட்டவன் தான் மேலே போனவன் தான் இவன்.
ஓகேவா? ஸோ இந்த இடத்துல நிறைய பேர் பார்த்தீங்கன்னா கேட்டுட்டு இருந்தீங்க, இந்த பிஎஃப்சியை பை பண்ணலாமா வேண்டாமான்னு. அந்த நேரத்தில் வந்து நிறைய பேர் பை பண்ணியிருக்கணும். ஆக்சுவலாக இரநூறுவா வருவான் அப்படின்னு சொல்லி வெயிட் பண்ணவங்களுக்கெல்லாம் கடுக்காக கொடுத்துட்டு மேலே போயிட்டான். ஸோ இப்போது கதைக்கு வருவோம். நானூற்றி எண்பத்தி அஞ்சு ரூபா பத்து பைசால இவன் இருக்கான். ஓகேங்களா? ஆனால் இவன் ஃபஸ்ட்டு ஒரு தொடர்ந்து ஒரு ஏழு எட்டு வருஷத்துக்கு அப்புறமா பார்த்தீங்கன்னா பிரேக் அவுட் கொடுத்தவன். அதுக்கு முன்னால் நூற்றி இருபத்தி எட்டு ரூபாயில் ட்ரேட் ஆகிட்டு இருந்தான். இப்போ ஐஆர்எஃப்சி ஒரு செட்டன் ரேஞ்சில் ட்ரேட் ஆகிற மாதிரி இவனும் ட்ரேட் ஆகிட்டு இருந்தான். திடீர்னு ஒரு நாள் பூம் வந்துச்சு, முந்நூற்றி ஐம்பது பர்சன்டேஜ் ரிட்டர்ன் கொடுத்தான். ஸோ இதே மாதிரி ரெக் லிமிடெட் பற்றியும் நான் சொல்லவா வேணும்? ரெக் லிமிடெட்லேயும் பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு ஐநூறு ஒரு ஐநூறு சதவீதம் ரிட்டர்ன்ஸ் வந்திருக்குன்னு நினைக்கிறேன். ம் ஐநூறு சதவீத ரிட்டர்ன்ஸ் அவனும் ஒரு ரெண்டு வருஷத்தில் கொடுத்துருக்கான்னு வச்சுப்போம். ரெண்டு வருஷம் கூட இல்லைங்க, ஒரு ஒன்றரை வருஷத்தில் கொடுத்துருக்கான். ஸோ இவ் இப்போ நான் ஏன் இந்த கம்பேரிசன் காமிக்கிறேன்னா, இவனும் ஃபினான்ஸில் தான் இருக்கான், இவனும் முப்பது ரூபா நாற்பது ரூபா ரேஞ்சில் தான் லிஸ்ட் ஆனான். இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக உயர்ந்துட்டு வரான். ஸோ இதே மாதிரி தான் இந்த பிஎஃப்சி பங்குகளும் ரெக் லிமிடெட் பங்குகளும் இருந்துச்சு. ஸோ இந்த மாதிரி லாங் டேர்முக்கு ஒரு ஏற்றத்தை இவன் நிச்சயமாக கொடுப்பான். இந்த ஸ்டாக்குடைய ஃபேஸ் வேல்யூ வந்து வெறும் பத்து ரூபா தான். அதாவது இன்னும் இவன் டிவிடெண்ட் சரி இன்னும் இவன் வந்து ஸ்பிளிட்டு வந்து கொடுக்கல. ரீசெண்டாக டிவிடெண்ட் எழுபது பைசா ஒரு ஷேருக்கு அறிவிச்சிருக்கான். ஸோ வாங்கி போட்டால் லாபமான்னு கேட்டிங்கன்னா லாபம் தான். பட் இப்போது ரெசிஸ்டன்ஸ் ஜோனை ஃபேஸ் பண்ணிகிட்டு இருக்கான். ஸோ இந்த இடத்துலேருந்து கீழே விழுந்தான் அப்படின்னா கண்டிப்பாக சப்போர்ட் எடுக்கும்போது என்ட்ரி எடுக்கலாம். இல்லைனா இங்கிருந்து பிரேக் அவுட் கொடுக்கும்போது என்ட்ரி எடுக்கலாம். இப்போ ஒரு சின்ன நெகட்டிவ் நியூஸ் வந்திருக்கு. என்னென்னா கவர்மெண்ட் இதில் எண்பத்தி ஆறு பர்சன்டேஜ் ஸ்டேக்கை வந்து வச்சுருக்காங்க. எஃப்ஐஐஸ் ஒரு சதவீதமும் டிஐஎஸ் ஒரு சதவீதம் கீழேயும் நம்மளுடைய ரிட்டர்ன் இன்வெஸ்டர்ஸ் மீதி இருக்க பங்கை ஹோல்டு பண்ணுறாங்க. ஸோ இதில் பதினோரு சதவீத ஸ்டேக்கை கவர்மெண்ட் ஆஃப் இந்தியா செல் பண்ண போகிறாங்க. இது ஒரு நெகட்டிவ் நியூஸ். ஸோ இங்கிருந்து கீழே வந்தான் அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் என்ட்ரி எடுக்கலாம். லாங் டேர்முக்கு அருமையான பங்கு அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். ஸோ அடுத்தது நம்ம சப்ஸ்கிரைபர்ஸ் கேட்ட சில டவுட்ஸ்க்கான ஆன்சர்ஸை பார்ப்போம். திலீப் இந்த கம்பெனி பார்த்தீங்கன்னா ஒரு இரநூத்தி பதினாறு ரூபா பத்தொம்பது பைசாவில் இருக்கான். சரிங்களா? ஸோ இந்த இடத்துல இருந்து இவன் ஒரு சின்ன யூட்டர்ன் போடுற மாதிரி தெரியுது. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஜனவரி மாதம் வால்யூம்ஸ் அதிக அளவில் ட்ரேட் ஆகிருக்கு இந்த பங்கில். ஆனால் அதிக அளவில் ட்ரேட் ஆகும்போது நிறைய பேர் விற்கப்பட்டு நிறைய பங்குகள் விற்கப்பட்டிருக்கு. நானூறு ரூபாயில இருந்து சுமார் ஒரு முந்நூறுரூபா ரேஞ்சுக்கு வந்திருக்கான். ஸோ இந்த இடத்துல இருந்து அவன் நைன் டே மூவிங் ஆவரேஜை பிரேக் அவுட் கொடுத்திருந்தாலும் இன்வெர்டட் ஹேமர் பேட்டர்ன் வந்திருக்கு. அதை தொடர்ந்து ஒரு சின்ன புல்லிஸான கேண்டல் வந்திருக்கு. ஸோ இது வந்து ஸ்லிப்பாக கூட இருக்கலாம். இந்த இடத்துலேருந்து அவன் கீழே விலக வாய்ப்பு இருக்குது. ஸோ வெயிட் பண்ணுங்கள், புது என்ட்ரி எடுக்கிறத அவாய்ட் பண்ணுங்கள். ஸோ இவனை பற்றி ஃபண்டமெண்டலாக நான் பார்க்கல. ஸோ நாளைக்கான ஒரு அப்டேட்டை வந்து கொடுக்கப்படும் அப்படின்றத நம்புங்க. பிபிசிஎல் ஸோ இவனை பற்றின நிறைய நியூஸஸ் வந்திருந்தாலும் இன்னும் சில பேர் போனஸ்க்கு அப்ளை பண்ணணுமா அப்படின்ற மாதிரி கேட்குறாங்க. ஒரு விஷயத்தை நான் சொல்லிக்கிறேன். போனஸை பொறுத்த வரைக்கும் நீங்கள் எதுவுமே பண்ண வேண்டாம். பை பண்ணீங்க இந்த ஸ்பிளிட்டு போனஸ் கேட்டுட்ருக்கீங்க. இந்த ஸ்பிளிட்டு போனஸை பொறுத்த வரைக்கும் நீங்கள் ஒன்ஸ் பை பண்ணிட்டீங்க அப்படின்னா நீங்கள் எதுவுமே பண்ண வேண்டாம். ரெக்கார்ட் டேட்குள்ளே முன்னாடி நீங்கள் பை பண்ணால் மட்டுமே போதும். அந்த டேட் எக்ஸ் டேட் வரும்போது, லிஸ்டிங் டேட் வரும்போது போனஸஸ் லிஸ்ட் பண்ணப்பட்டு உங்கள் அக்கௌண்ட்டுக்கு கிரெடிட் ஆயிரும். ஸோ பிபிசிஎல்ல ஒரு லாங் டேர்முக்கு அருமையான பங்கு. இப்போது ப்ரைஸ் வந்து அட்ஜஸ்ட் ஆயிருக்குங்க. ஒரு முந்நூற்றி மூணு ரூபா தொண்ணூத்தஞ்சு பைசால இருக்கான். ஸோ இங்கிருந்து அவன் கண்டிப்பாக கீழே சரிஞ்சு வருவான். ஏன்னா எக்ஸஸான பங்குகளை விற்க பார்ப்பாங்க. ஸோ நீங்கள் டிவிடெண்டுக்காக நினைக்கிறீங்க, ஒரு லாங் டேர்முக்காக நினைக்கிறீங்க அப்படின்னா நீங்கள் தாராளமாக பிபிசியை கன்சிடர் பண்ணலாம். இவன் அடுத்தடுத்து இவி செக்டரில் இந்த சார்ஜர் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் ப்ராஜெக்ட்ஸ்லாம் வரும். இதனால இவன் பூமாவான். ஸோ லாங் டேர்ம்னு சொல்லும்போது நம்ம சப்ஸ்கிரைபர் ஒருத்தர் என்ன சொல்லியிருக்காருன்னா, சுஸ்லான் பங்கை ரெண்டாயிரத்தி பத்தில் வாங்கியிருக்காரு. ஸோ லாங் டேர்ம் பொறுத்த வரைக்கும் ரொம்ப அருமையான விஷயம். பட் அங்கே நிறைய பேர் பண்ணுற தப்பு, ஒரு பங்கை லாங் டேர்முக்கு வச்சுட்டா கண்டிப்பாக உயரும்னு நினைக்கிறீங்க, கிடையாது. இப்போது ஒரு நிறுவனத்தை ஆரம்பிக்கிறீங்க, வருஷ வருஷம் ஒரு அஞ்சு சதவீதம் வந்து உங்களுக்கு லாபம் கிடை கிடைக்குது. ரெண்டு வருஷம் கழிச்சு நஷ்டம் கிடைக்குது. ஒரு முப்பது வருஷம் கழிச்சு போனால் என்ன ஆகும்? உங்களுடைய நஷ்டம் அதிகமாக இருக்கும் இல்லைங்களா? ஸோ தொடர்ந்து நஷ்டங்கள் அதிகமாக வரும்போது, இல்லை பெரிய அமௌண்ட் இருக்கும்போது நஷ்டம் வரும்போது எப்படியும் உங்களுடைய நெட் பிஎன்எல் வந்து லாஸில் இருக்கும். ஸோ அப்படி லாஸ் பண்ணுற கம்பெனிலேருந்து உங்களுக்கு தேவையான பணம், நீங்கள் எதிர்கால திட்டத்துக்கு பணம் கிடைக்குமான்னு கேட்டிங்கன்னா கிடைக்காது. இதனால் பிஸ்னஸ் லிமிட் ஆகும். ஸோ அப்போ என்ன ஆகும்? ஆட்டோமேட்டிக்காக அதோடைய ப்ரொடக்ஷன் அண்ட் ப்ராஃபிட் வந்து குறையும் இல்லைங்களா? ஸோ அந்த மாதிரி தான் பங்குச்சந்தையில் இருக்கிற நிறுவனங்கள். ஸோ தொடர்ந்து அவன் எந்த மாதிரி பிஸ்னஸ் பண்ணுறான், தொடர்ந்து ஆர்டர் எடுக்கிறானா, அவனுடைய ஆர்டர் புக் எப்படி இருக்குது, பர்ஃபார்மன்ஸ் எப்படி இருக்குது, அனலிஸ்ட் என்ன சொல்கிறாங்க, இதெல்லாத்தையும் கவனமாக நீங்கள் வந்து கேட்கணும், லாங் டேர்ம் பங்காகவே இருந்தாலும். சரிங்களா? ஸோ அவர் நூற்றி பத்து ரூபாயில் வாங்கியிருக்காருங்க. எதுக்கு வாங்கினாருன்னு தெரில, மேபி ஏதாவது ஒரு சின்ன ரிவர்சல் தெரிஞ்சிருக்கும், மேலே போகணும் வாங்கியிருப்பார். ஸோ அதுக்கப்புறம் கிட்டத்தட்ட பதினாலு வருஷம் கழிச்சு இப்போ மேலே போகுமான்னு கேட்குறாரு. ஸோ கேட்கும்போதே எனக்கு ரொம்ப ஷாக்காக இருந்துச்சு. பட் இந்த நேரத்தில் சிப்பில் போட்டிருந்தீங்கன்னா நல்ல ரிட்டர்ன்ஸ் கிடச்சிருக்கும். ஒரு பன்னிரெண்டு மாதத்துக்கு முன்னாடி போட்டிருந்தா கூட ஒரு பதினெட்டு டு இருபத்தி அஞ்சு சதவீதம் ரிட்டர்ன்ஸ் உங்களுக்கு கிடச்சிருக்குங்க ஒரே வருஷத்தில். ஸோ அதனால் நான் என்ன சொல்கிறேன்னா, நியூஸில் வந்து அப்டேட்டடாக இருங்க. இப்போது ரெசிஸ்டன்ட் ரெக்கார்ட் நடந்திருக்கு. இந்த இடத்துல ஆவரேஜ் பண்ணுங்கள், ஹோல்டு பண்ணுங்கள். கிட்டத்தட்ட தொள்ளாயிரம் மெகாவாட் அளவுக்கான மெகா ப்ராஜெக்ட் வந்து அவங்ககிட்ட இருக்குது. கண்டிப்பாக ஒரு நல்லா பர்ஃபார்ம் பண்ணுவான், கண்டிப்பாக நல்ல ஒரு நிலைமைக்கு வருவான். ஹோல்டு பண்ணுங்கள், ஆவரேஜ் பண்ணிவிட்டு வெயிட் பண்ணுங்கள். சரிங்களா? ஸோ இந்த அண்ட் then ஒரு முக்கியமான விஷயம், பைபேக். பைபேக் அப்படின்ட்டுனா என்னென்னு கேட்டிங்கன்னா, கம்பெனியே அதிகமான பணத்தை கொடுத்து நம்மக்கிட்ட ஷேரை வாங்கிக்கும். உதாரணத்துக்கு சாரதா மோட்டரோடைய பைபேக் அனௌன்ஸ்மெண்ட் வந்துச்சு. அப்போ பங்கு சுமார் ஒரு ஆயிரத்தி ஐநூற்றி ஐம்பது அந்த ரேஞ்சில் தான் ட்ரேட் ஆகிட்டு இருந்தான். நிறுவனம் என்ன சொன்னாங்கன்னா, ஆயிரத்தி எட்நூறுவாய்க்கு பை பண்ணிக்கிறோம். கிட்டத்தட்ட ஒரு ஃபிஃப்டீன் பர்சன்டேஜ் ப்ரீமியமாக இருந்துச்சு அந்த நேரத்தில். நான் கூட நம்ம சேனலில் ஒரு நியூஸாக வந்து நான் சொல்லியிருந்தேன். இப்போது அவன் வந்து பைபேக் கொடுத்தாலும் சரி, அதாவது உங்ககிட்ட இருந்து பங்கை வாங்கினாலும் வாங்காட்டியும் சரி, உங்களுக்கு ஓவரால் லாபம் தான் கிடைக்கும்.
அதே மாதிரி இப்போ ஒரு அப்டேட் வந்திருக்கு. என்னென்னா, பஜாஜ் கன்சியூமர் தரப்புல இருந்து நான் வந்து இதை வாங்கிக்கோங்க வாங்கிக்கோன்னு சொல்கிறேன். பட் யார் யாரெல்லாம் யூஸ் பண்ணிக்க போகிறீங்கன்னு தெரில. இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் பார்க்குற எல்லாருக்கும் இது ஒரு நல்ல ஒரு விஷயமா தெரியும். பஜாஜ் கன்சியூமர் இப்போது ஒரு இரநூத்தி அறுபது ரூபா அந்த ரேஞ்சில் தாங்க ட்ரேட் ஆகிட்டு இருக்கான். ஸோ இந்த நேரத்தில் அவன் பைபேக் ஆஃபர் வந்து கொடுத்துருக்கான். சுமார் ஒரு இரநூத்தி தொண்ணூறுவாய்க்கு வாங்க போகிறான். ஸோ நீங்கள் இந்த மாதிரி ஒரு சின்ன ட்ரை எடுத்து பார்க்கலாம். உங்களை ஸ்டாப் லாஸாக இரநூத்தி அறுபது ரூபா நாற்பத்தஞ்சு பைசா வச்சுக்கோங்க. ஸோ இரநூத்தி தொண்ணூறுரூவாய்க்கு வாங்கினோம் அப்படின்னா உங்களுக்கு கிட்டத்தட்ட பதிமூணு சதவீதம் ரிட்டர்ன்ஸ் கிடைக்கும். வெயிட், ஒரு பதிமூணு சதவீதம் ரிட்டர்ன்ஸ் வந்து உங்களுக்கு கிடைக்குங்க நூற்றி தொண்ணூறுரூவாய்க்கு வாங்கினோம் அப்படின்னா. ஸோ நீங்கள் என்ன பண்ண போகிறீங்க அப்படின்னா, பை பண்ணி ஹோல்டு மட்டும் தான் பண்ண போகிறீங்க. அதுக்கப்புறம் அவன் பை பேக் கொடுத்து எப்படியோ வாங்க போகிறான், உங்களுக்கு டென் சதவீதம் ரிட்டர்ன்ஸ் கிடைக்கும். பட் இந்த நியூஸ் வந்து பாசிட்டிவாக அமைஞ்சு நிறைய பேர் பை பண்ணும்போது இவனுடைய வால்யூம் அதிகமாகி ட்ரேட் ஆகும். பங்கு டிமாண்டில் வரும்போது சுமார் ஒரு இரநூத்தி தொண்ணூற்றி எட்டு முந்நூறு கூட டச் பண்ண வாய்ப்புகள் இருக்குது. ஸோ சின்ன ட்ரை மாதிரி எடுத்து பண்ணுங்கள். அவன் வாங்கினாலும் வாங்காட்டியும் லாபம் வரும். ஓகேவா? ஸோ இந்த வீடியோவில் வந்த இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக நம்புகிறேன். Thanks for வாட்சிங். டாடா, பாய்.